பார் பார், படம் பிடிக்கிறாங்க பார். ஆ, நல்லா ஆட்டு, வால் ஆட்டு, சத்தம் போ. என்ன வேணும்னு சொல்லு.
என்கிட்ட என்கிட்ட எல்லாம் வராது, கொன்று கழிப்பேன்.
என்ன வேணும்? பூச்சிக்கு என்ன வேணும்? கடிச்சிரு, கடி கடி. அம்மா ஒரு கடி கடி கடிச்சு வச்சிரு. ம்.
நீயே அப்பனா இருந்துக்க, நான்லாம் அம்மாவாக இருக்க வாய்ப்பே இல்லை. சட்டிக்கு போய் ச காவலுக்கு போய் உட்காரட்டு.
ஏய், என்ன பண்ற? வாலில் மண்டையில் அடிச்சிட்டு இருக்கிற மரியாதை கெட்ட நாய்.
வண்டையில் அடு அது அடுப்பெல்லாம் சுடுது,
சுடா சுடுதா?
துணியெல்லாம் கரையாயிர போகுது, எதையாவது தொட்டுட்டு வந்து மேலே ஏறிட போகுது.
அதெல்லாம் கரை.
சரி விடுங்க விடுங்க, ஆ விடுங்க.
ப படம் பிடிக்கிறாங்க, படம் பிடிக்கிறாங்க, படம் பிடிக்கிறாங்க பார், பார் படம் பிடிக்கிறாங்க பார். படத்துக்கு ஒரு கடி கடி ஆக்காட்டு கொட்டாய் விடு, இல்லாட்டி தூக்கம் வருதா?
தூக்கம் வந்துருச்சு. அது ஏதாவது சொன்னோம்னா தூக்கம் வந்துடும்.
உட்பூச்சியா பேடு பூச்சியா?
பத்தியா இப்படி தான் கன்னத்தை கொடுத்து கொடுத்து கடிச்சு பழக்கிப்பார். ஆ பத்தியா கோவம் வருது, கோவம் வருது பத்தியா உன்னை.
கோவம் வருதா? கோவம் அது என்னை கடிக்கிறாரு வேறு வேறு அடிக்கும் பாரு, அடிக்கும், அவருக்கு அடிக்கும்.
ஆ அங்கே பாரு, அங்கே பாரு, நகை போடுது பாரு,
ஆ ஆ
எச்சரிக்குது.
கடிக்க மாட்டியா? அடிப்பியா?
என் சத்தம் கேட்டால் அது தனியாக அமைதியாக இருக்கும்.
அடிப்பியா கடிப்பியா?
ஏய் புச்சா, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, பாருங்க.
ம், அது யார் அது?
கண்ணை என்ன பாருங்க, நான் மிரட்டினோம்னா கண்ணை மூடிடும். ஏய் புச்சா, அங்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இங்கே அங்கே பாருங்க.
அதுக்கெல்லாம் பயந்துக்காது. அ அடிச்சு போடுவேன்னு சொல்லிடு, அடிச்சு போடுவேன்னு சொல்லி, இல்லாட்டி கடிச்சு போடு.
இப்போ என் சத்தத்துக்கு பாருங்க கண்ணை எப்படி மூடுதுன்னு. அப்படியே அமைதியாயிருமாக்கு.
இந்த இங்கே போ.
ம் அந்த இத்தனோடைய இடத்துல எல்லாத்தையும் தள்ளி விட்டுரும், எல்லாத்தையும் தள்ளி விட்டுரும்.
சர்க்கஸ் பொண்ணு பார்த்து மூக்கு, அவ மூக்கு, அவ சொந்தக்காரி மூக்குக்கு நீ கடிச்சினா அப்புறம் சண்டைக்கு வந்துடுவான்.
ஏய்
மூக்கு வேணுமா உனக்கு? மூக்கு வேணுமா? நாக்கு வேணுமா? மூக்கா நாக்கா?
யோ
அங்கே வர, அங்கே வர, அங்கே வர, அங்கே வர.
விட்டியா, நீ சும்மா இரு.
ஆ பாரு பாரு.
இப்போ நான் சத்தம் போடுறேன், எப்படி அமை எப்படி கண்ணை மூடுது பார்த்தியா?
மூக்கு வேணுமா? ஆ
புச்சா, ஏய் என்ன? ஆ என்ன என்ன சேட்டை?
கடிச்சு போடுவேன்னு சொல்லிடு. எலி எலி கடிச்சு திங்கிற மாதிரி மூக்கு கடிச்சு போடுவேன்னு சொல்லி.
நான் சத்தம் போட்டோம்னா அப்படியே கண்ணை மூடிடுறது. ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு, நீங்கள் ரெண்டு பேர்த்தும் அப்பனும் மகனும் மகளும் இப்படி தான் கெடுத்து குட்டிச்சு. ஆ பத்தி இப்படி தான் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்குற.
கடிக்கூடாது, பேடு பழக்கம். அப்புறம் காயமாயிருச்சுன்னா அப்புறம் ஊசி போடுவாங்க ஆஸ்பத்திரியில் கூட்டிகிட்டு போய். உனக்கு ஊசி போட மாட்டாங்க, எனக்கு ஊசி போடுவாங்க.
வார உனக்கு அப்படியே மண்டையை கொடுக்கு ஒரு முட்டை சொல்லி. இப்படி தான் அங்கே வருங்க.